குவைத்தில் கேட்டரிங் கம்பெனியில் வேலைவாய்ப்பு. குவைத்தில் உள்ள நஜ்லா கேட்டரிங் கம்பெனியில் பணிபுரிய அனுபவம் உள்ள ஆட்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். கேம்பாஸ் வேலைக்கு நூற்று எண்பது குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பதாயிரம் வரை கிடைக்கும். சமையல் மாஸ்டர் வேலைக்கு நூற்று அறுபது குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்து நாலாயிரம் வரை கிடைக்கும். அசிஸ்டன்ட் சமையல் மாஸ்டர் வேலைக்கு நூற்று இருபது குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்து மூவாயிரம் வரை கிடைக்கும். கிச்சன் ஹெல்ப்பர் வேலைக்கு நூற்று பத்து குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பதாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். Cleaner வேலைக்கு நூற்று பத்து குவைத் தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பதாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு இருபத்து மூன்று வயது முதல் முப்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், கேட்டரிங் ஆகியவற்றில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.